உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, நத்தம் பட்டாவை பற்றி தான் பார்க்க போறோம். ஒருவருக்கு நத்தம் பட்டா இருக்கிறது, இன்னொருவருக்கு அதே சொத்து சம்பந்தமாக கிரைய ஆவணம் இருக்கிறது என்றால், நத்தம் சொத்தை பொறுத்தவரை நத்தம் பட்டா ஒரு உரிமை ஆவணமா அல்லது கிரைய ஆவணம் சேல் டீட் ஒரு உரிமை ஆவணமா என்பதை சமீபத்தில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு செகண்ட் அப்பீல் இரண்டாவது மேல்முறையீட்டில் தீர்ப்பளித்துள்ளது. அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தையும் நத்தம் பட்டா மற்றும் கிரைய ஆவணம் இரண்டுமே இருக்கும் ஒரு சொத்திற்கு நத்தம் பட்டா ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது கிரைய ஆவணம்தான் ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் நத்தம் பட்டா பொறுத்தவரை தமிழ்நாடு அரசின் நத்தம் லேண்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீம் அதன் அடிப்படையில் கிராம நத்தம் இடங்களில் அல்லது கிராமத்தில் உள்ள நத்தம் புறம்போக்கு இடங்களில் லாங் பொசஷன் என்று சொல்வார்கள். தொடர்ந்து அந்த இடத்தில் அனுபவம் செய்து வரும் அல்லது வீடு கட்டி குடியிருந்து வரும் நபர்களுக்கு நத்தம் லேண்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீம் அந்த அரசாணையின் அடிப்படையில் அந்த இடத்தில் வசித்து வரும் நபர்களுக்கு இந்த நத்தம் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. ரெவன்யூ பட்டா என்பது நத்தம் பட்டா போன்று கிடையாது. ஒரு சொத்துரிமை ஆவணத்தின் அடிப்படையிலும் மற்றும் விவசாய நிலங்கள் மற்றும் வணிக நிலங்களுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகளால் நார்மலாக பட்டா அடங்கல் சிட்டா வழங்கப்பட்டு வருகிறது. கிராம நத்தம் இடங்களில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தொடர்ந்து குடியிருந்து வரும் நபர்களுக்காக மட்டுமே அந்த நத்தம் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு வழங்கப்படும் அந்த நத்தம் பட்டா ஆனது அந்த குடியிருந்து வரும் நபர்களுக்கு அது ஒரு உரிமை ஆவணமாக கருதப்படும். காரணம், அந்த இடத்தில் தொடர்ந்து குடியிருந்து வசித்து வருவதால், தன்னுடைய அனுபவத்தில் இருந்து வருவதால் தமிழக அரசினுடைய நத்தம் லேண்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீமின் அடிப்படையில் அந்த நத்தம் பட்டா வழங்கப்பட்டு வருவதால் இந்த பட்டாவே அந்த இடத்திற்கு ஒரு உரிமை ஆவணமாக இருந்து வருகிறது. இந்த வழக்கினுடைய எதிர்மனுதாரர் மற்றும் வழக்கின் வாதி அவருக்கு under the Natham land settlement scheme அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அவருக்கு ஒரு நத்தம் பட்டா வழங்கப்படுகிறது. அவருடைய மூதாதையர்கள் தொடர்ந்து அந்த இடத்தில் வசித்து வருவதன் அடிப்படையிலும் அவரும் அந்த இடத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருவதால் அவருக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நத்தம் பட்டா வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் பிரதிவாதி என்க்ரோச்மெண்ட் ஆக்கிரமிப்பு செய்து மேற்படி இந்த வாதிக்கு நத்தம் பட்டா உள்ள நபருக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வருகிறார். இதன் காரணமாக அந்த நத்தம் பட்டா பெற்றவர் சர்வேயருக்கு பணம் கட்டி அவருடைய நத்தம் பட்டாவில் உள்ள அளவின்படி அளக்கச் சொல்லும் பொழுது மேற்படி பிரதிவாதி அவர் ஆக்கிரமிப்பு செய்தது உறுதி செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்படுகிறது. புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தொடர்ந்து அந்த பிரதிவாதி நத்தம் பட்டா பெற்ற நபருக்கு எதிராக அவருடைய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து ஒரு நூத்தி இருபத்தி மூணு ஸ்கொயர் மீட்டர் செட் அமைத்து விடுகிறார். இதனை எதிர்த்து அந்த வாதி விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். மேற்படி அவரிடம் இருக்கும் ஒரே உரிமை ஆவணம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு வழங்கிய அந்த நத்தம் லேண்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீமில் வழங்கப்பட்ட அந்த நத்தம் பட்டா மற்றும் அவர் குடியிருக்கும் வீட்டிற்கான இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மற்றும் இபி பில் உள்ளிட்ட அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். எதிர்மனுதாரர் என்ன சமர்ப்பிக்கிறார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டே மேற்படி அந்த சொத்தை அந்த பிரதிவாதியினுடைய தந்தை கிரயமாக வாங்கி இருப்பதாகவும் அதன் ஒரு பகுதிதான் இந்த வாதிக்கு நத்தம் பட்டா பெற்ற நபருக்கு அரசாங்கம் தவறுதலாக பட்டா வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டே அந்த இடம் என்னுடைய அப்பா பெயருக்கு கிரயம் பெற்றுள்ளதால் இந்த வாதி நத்தம் பட்டா பெற்ற நபருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை கிடையாது. எனவே அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அவருடைய எதிர்வாதுரையில் தாக்கல் செய்கிறார். ஆனால் விசாரணை செய்த கீழமை நீதிமன்றம் ஒரு அட்வொகேட் கமிஷனரை அப்பாயின்மெண்ட் செய்து அவருடைய ரிப்போர்ட் அறிக்கையின் அடிப்படையில் மேற்படி நத்தம் பட்டா பெற்ற அந்த நபருக்கு சாதகமாக பிரதிவாதி என்க்ரோச்மெண்ட் ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறி வாதிக்கு சாதகமாக நத்தம் பட்டாவை ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொண்டு அவர் அந்த இடத்தில் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய மூதாதையர்கள் அவருடைய தந்தை அவர் வாழ்ந்து வருவதால் அவருடைய இடம் என்று கூறி நத்தம் பட்டாவை ஒரு உரிமை ஆவணமாக ஏற்று அந்த வழக்கை வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளித்து மேற்படி அந்த எதிர்மனுதாரர் பிரதிவாதி அமைத்த அந்த செட்டை ரிமூவ் செய்து வாதியிடம் அவருடைய பொசஷனை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறது. இதனை எதிர்த்து பிரதிவாதி முதல் மேல்முறையீடு செய்கிறார். அதுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பளித்த அந்த தீர்ப்பை உறுதி செய்கிறது. இதனை எதிர்த்து தான் பிரதிவாதி அப்பலண்ட் மேல்முறையீட்டாளர் செந்தில் அலெக்ஸ் செந்தில்குமார் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறார். இந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் விசாரணையின் போது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன கூறுகிறது என்றால், Natham Patta it cannot be equated to be revenue patta, it's more evidentiary value than revenue patta.
அதாவது நத்தம் பட்டா என்பது ரெவன்யூ பட்டாவை விட வேல்யூவான ஒரு டைட்டில் ஈக்குவலான பட்டா என்றும், அந்த ரெவன்யூ பட்டாவை போல இந்த நத்தம் பட்டா தவறுதலாக வழங்கப்பட்டுள்ளது என்று கூற முடியாது என்றும், காரணம் நத்தம் பட்டா என்பது அந்த இடத்தில் லாங் பொசஷன் தொடர்ந்து வசித்து வரும் நபர்களுக்கு அந்த நத்தம் லேண்ட் செட்டில்மெண்ட் ஸ்கீமின் அடிப்படையில் நத்தம் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. எனவே அந்த நத்தம் பட்டாவே ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பிரதிவாதி மேல்முறையீட்டாளர் அந்த இடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டே அவருடைய தந்தை வாங்கியிருப்பதாக கூறியிருக்கிறார். அவ்வாறு வாங்கும் பொழுது அந்த சொத்தை அவருடைய தந்தைக்கு விற்பனை செய்த நபருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கிறதா என்று பார்த்தால் அதற்கான ஆவணத்தை மேற்படி இந்த மேல்முறையீட்டாளர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. எனவே நத்தம் பட்டா என்பது ஒரு டைட்டிலுக்கு, அதாவது உரிமை ஆவணத்துக்கு இணையான பட்டா என்று கூறி அதை ஒரு ரெவன்யூ பட்டாவை போல போலியாக வழங்கப்பட்டுள்ளது என்று கூற முடியாது என்று சொல்லி இந்த நத்தம் பட்டா பெற்ற நபருக்கு சாதகமாக தீர்ப்பளித்து இந்த இரண்டாவது மேல்முறையீட்டையும் தள்ளுபடி செய்து உத்தரவு வழங்குகிறது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நத்தம் இடங்களை பொறுத்தவரை நத்தம் செட்டில்மெண்ட் ஸ்கீமின் கீழ் வழங்கப்படும் பட்டாவே ஒரு உரிமை ஆவணமாக கருதப்படும். மேற்படி அந்த சொத்திற்கு சம்பந்தமில்லாத நபர்கள் கிரைய ஆவணம் வைத்திருந்தாலும் அது ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கிரைய ஆவணம் எதன் அடிப்படையில் கிரயம் பெற்றிருக்கிறார்கள், அந்த கிரயம் கொடுத்த நபருக்கு நத்தம் செட்டில்மெண்ட் ஸ்கீமின் கீழ் பட்டா வழங்கப்பட்டுள்ளதா, அவர் அந்த இடத்தில் தொடர்ந்து லாங் பொசஷன் என்று சொல்வார்கள், தொடர்ந்து குடியிருந்து இருக்கிறாரா, அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கிறதா, உரிமை இல்லாமல் வெறும் சர்வே நம்பரை மட்டும் போட்டு ஒரு கிரயம் பெற்ற நபருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை கிடையாது. நத்தம் இடங்களை பொறுத்தவரை நத்தம் பட்டா ஒரு உரிமை ஆவணமாக இருக்கும். கிரைய ஆவணம் வைத்திருந்தாலும் கிரயம் பெற்ற நபருக்கும் கிரயம் கொடுத்த நபர் அந்த சொத்தின் மீது உரிமை ஆவணத்தை நிரூபணம் செய்தால் மட்டுமே அந்த கிரைய ஆவணம் செல்லும். நத்தம் பட்டா வாங்குவதற்கு முன்பாகவே அந்த சொத்து சம்பந்தமாக ஏதேனும் கிரைய ஆவணங்கள் இருந்தாலும் அந்த கிரைய ஆவணம் எதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அந்த கிரைய ஆவணத்தில் விற்றவர் அந்த நபருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கிறதா, அவர் அந்த இடத்தில் எத்தனை ஆண்டுகள் வசித்திருக்கிறார், அவருக்கு நத்தம் பட்டா வழங்கப்பட்டுள்ளதா, இது போன்ற ஆவணங்கள் சரிபார்த்த பிறகுதான் ஒரு கிரைய ஆவணத்தை ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர நத்தம் இடங்களை பொறுத்தவரை நத்தம் பட்டா ஒரு உரிமை ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். மேலும் மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாகவோ அல்லது நத்தம் பட்டா அல்லது நத்தம் இடங்கள் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.